පනහක් සංවිධානාත්මක අපරාධ
இந்த அறுபத்தெட்டு சம்பவங்களில் ஐம்பது சம்பவங்கள் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்களுடன் தொடர்புடைய சம்பவங்களாகும்.
ඒ වගේම ඉන් දහඅටක් වෙනත් පුද්ගලික අරමුණු සිදුවීම් සහ ඒ වගේම ඉඩම් සම්බන්ධයෙන් ආරවුල් වාර්තා මේ සමස්ත හැට අට
இவற்றில் பதினெட்டு சம்பவங்கள் வேறு தனிப்பட்ட காரணங்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட துப்பாக்கி பிரயோக சம்பவங்களாகும். இந்த அறுபத்தெட்டு துப்பாக்கி பிரயோகங்களில் முப்பத்தேழு பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் முப்பத்தி நான்கு பேர் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள், மூன்று பேர் வேறு சம்பவங்களுடன் தொடர்பு பட்டவர்கள்.
මියගිය
அறுபத்தெட்டு துப்பாக்கி பிரயோகங்களில் முப்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக பதிவாகியுள்ளது. அவர்களில் முப்பது பேரும் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் ஆவர்.
වැටෙන සිදුවීම්.
இந்த அறுபத்தெட்டு துப்பாக்கி பிரயோக சம்பவங்கள் தொடர்பிலான விசாரணைகளில் இருபத்தி நான்கு துப்பாக்கிதாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மோட்டார் சைக்கிள்களை செலுத்திய பதினைந்து பேரும் மற்றும் குற்றச்செயல்களுக்கு உடந்தையாக இருந்த நூற்று ஐம்பது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் ஜூன் மாதம் பத்தாம் திகதி வரை இருபத்தி மூன்று டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கிகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர்.
ඒ වගේම පිස්ටල් හතලිස් හයක්, නැත්නම් රිවෝල්වර්ස් තිහක් සහ සෙසු දේශීය සහ විදේශීය
நாற்பத்தாறு கைத்துப்பாக்கிகள், முப்பது ரிவால்வர்கள் மற்றும் உள்நாட்டு துப்பாக்கிகள் அடங்கலாக ஆயிரத்து நூற்று அறுபத்தைந்து துப்பாக்கிகளை நாம் கைப்பற்றியுள்ளோம்.
එක්දාස් එකසිය
அறுபத்தெட்டு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களில் இருபத்தி நான்கு பேரை நாங்கள் துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர்களாக கருதி கைது செய்துள்ளோம்.
රියදුරන්
பதினைந்து பேர் சாரதி மற்றும் மோட்டார் சைக்கிளை செலுத்திய நபர்கள் என்ற அடிப்படையில் கைது செய்துள்ளோம்.
පනස් වෙඩි තැබීම් හැටඅටක
அறுபத்தெட்டு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களுக்கு ஆதரவு வழங்கிய சந்தேக நபர்களாக சுமார் நூற்று ஐம்பது பேரை கைது செய்துள்ளனர்.
පසු වෙනවා.
இதேவேளை கடந்த மூன்று மாதங்களில் போலீசார் மற்றும் முப்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் முன்னேற்றம் தொடர்பிலும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெளிவுபடுத்தினார்.
දෙදස් විසිපහේ අප්‍රේල් මස දහතුන සිට දෙදස් විසිපහ ජූලි දොළහ ගත වූ මාස තුන විශේෂයෙන් පොලිස්පතිතුමාගේ විශේෂ අපරාධ
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி முதல் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரையான மூன்று மாதங்களில் போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைய விசேட சுற்றி வளைப்புகளை நாங்கள் முன்னெடுத்தோம்.
මේකෙදි මේ මාස තුනට හෙරොයින් කිලෝග්‍රෑම් තුන්සිය දෙකක්, අයිස් කිලෝග්‍රෑම් තුන්සිය ගංජා කිලෝග්‍රෑම් දෙදස් හයසිය හතලිස් එකක් සමගින් මුළු නඩු ගණන විසිපන්දාස් හාරසිය හතලිස් දෙක
இதன்போது இந்த மூன்று மாதங்களில் முன்னூற்றி இரண்டு கிலோகிராம் ஹெரோயின், நூற்று நான்கு கிலோகிராம் ஹைஸ் போதைப் பொருள், இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தோரு கிலோகிராம் கஞ்சாவுடன் முப்பத்தையாயிரத்து நானூற்று நாற்பத்தி இரண்டு பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த சுற்றி வளைப்பில் நாங்கள் வெற்றி அடைந்துள்ளோம்.
සාර්ථක මෙහෙයුමෙන් ප්‍රතිඵල අපි ලබාගෙන තියෙනවා.
கடந்த ஏழு மாதங்களில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளில் போதைப்பொருள் தொடர்பிலான குற்றச்சாட்டுகளில் ஒரு லட்சத்து ஆறாயிரம் பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார்.
සමස්ත දිවයිනේම පොලිසිය ත්‍රිවිධ හමුදා සහ විශේෂ කාර්ය සියලු කණ්ඩායම් ඒකාබද්ධව දෙදස් විසිපහේ ජනවාරි පළවෙනිදා දෙදස් විසිපහේ හත්වෙනි දක්වා සමස්ත හෙරොයින් කිලෝග්‍රෑම් නවසිය විසි දෙකක්, ඒ වගේම අයිස් කිලෝග්‍රෑම් එක්දාස් තුන්සිය අසූ හයක්, ඒ වගේම ගංජා කිලෝග්‍රෑම් දහදාස් නවසිය අනූ පහක්, කොකේන් කිලෝග්‍රෑම් විසි කෑෂ් කිලෝග්‍රෑම් තුන්සිය විසි නවය.
போலீசார், முப்படைகள் மற்றும் விசேட அதிரடி படையினர் உள்ளிட்ட இந்த அனைத்து குழுக்களும் இந்த வருடம் ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் ஜூலை மாதம் பதினோராம் தேதி வரை இணைந்து செயற்பட்டதன் மூலம் தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு கிலோகிராம் ஹெரோயின், ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஆறு கிலோகிராம் ஐஸ், பத்தாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து கிலோகிராம் கஞ்சா, இருபத்தி இரண்டு கிலோகிராம் கொக்கைன் மற்றும் முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கிலோகிராம் குஷ் போதைப் பொருள் ஆகியவற்றுடன் ஒரு லட்சத்து ஆறாயிரம் பேரை கைது செய்துள்ளோம். நாடு முழுவதும் இந்த சுற்றி வளைப்புகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
මම සාර්ථක ප්‍රතිඵල ලබා